என்ன மூச்சாரக்கி பெத்து எடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் அம்மா தோளிலையும் நான் உறங்க ஏற கட்டி காட்டிலையும் அம்மா மேட்டிலையும் நெத்தி வேக நித்த சிந்தி எனக்காக பாடுபட்ட சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சுவாமி, என்றைக்குமே தாய் தானே பூமி, நம்மள பெத்த வளத்தாய் தானே சாமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு கத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு கத்த பங்கு போட்டு, மாறிலையும் தோளிலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேற நித்தம் சிந்தி எனக்காக பாடுபட்ட சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்றைக்குமே தாய் தானே பூமி, நம்மள பெத்த வள தாய் தானே சாமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி.
என பெத்த தாயும் பெத்த தகப்பனையும் சிறப்பாக பாடிய எனது.
வணக்கம்.